சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. சனி பெயர்ச்சினா நம்ம ஆளுங்க ஆடி போயிடுறாங்க, என்னையும் சேர்த்து தான். இது வந்து யாரையும் நான் தனிப்பட்டு சொல்லலை, எனக்கும் சேர்த்து. ஐயோ கும்பத்துக்கு சனி பெயர்ச்சியா, பயமா இருக்கே, ஜென்மத்தில் சனி வருதே, அஷ்டம சனி வருதே, ஏழாம் நாட்டு சனி வருதே, இதில் ராகு கேது வேறு உள்ள நுழையிறாங்களே, ஏழாம் இடமா எட்டாம் இடமா ஒன்பதாம் இடமா, எந்த இடத்துல இருந்தாலும் கவலைப்பட வேணாம். sabarimalai ayyappan உங்கள் மனசில் இருந்தால் எந்த கிரக தோஷமும் உங்களை பாதிக்காது என்பது சத்தியம். திருப்பி கேட்கலாம், திருப்பி ஒரு வாதம் வரும். ஒரு கம்பெனி இருக்கு, ஒரு கம்பெனிக்கு நாலஞ்சு டைரக்டர்ஸ் இருப்பாங்க இல்லையா? அந்த டைரக்டர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்க கீழே ஒரு எம்டிஸை போடுவாங்க. ஏம்பா இந்த கம்பெனியில் ஃபினான்ஸ் நீ பார்த்துக்கோ, இதில் அட்மினிஸ்ட்ரேஷன் நீ பார்த்துக்கோ அப்படின்னு பிரிப்பான்ல. இப்போ இந்த எம்டி என்ன பண்ணுவான், தனக்கு கீழே அவன் அவனே எல்லா வேலையும் பார்க்க முடியாது. அதனால என்ன பண்ணுவான், தனக்கு கீழே ஒரு ஹெட் ஆஃப் the department ஒருத்தர் போடுவான், அவனுக்கு கீழே ஒரு பத்து பேர் வச்சுக்கோப்பா நீ அப்படின்வான். நீ கண்ட்ரோலரா, ஃபினான்ஷியல் கண்ட்ரோலரா, உன் கீழே பத்து பேர் போடுப்பா, இதை போடுவா அப்படின்னு போடுறான்ல. அதை மாதிரி தெய்வங்களால் நியமிக்கப்பட்டவர்கள் நவகிரகங்கள். சரி, இப்போ நவகிரகங்களுக்கு இந்த வேலை கொடுத்தாச்சு. இப்போ பார், சனீஸ்வரனுக்கு என்ன வேலை? கரெக்டாக இவனை போய் ஏழை ஏழரை வருஷம் பிடிக்க வேண்டியது, அஷ்டம சனி. இது வந்து இறைவனால் இடப்பட்ட கட்டளை. அப்போ அதுங்க வந்து இறைவன் பேச்சை கேட்காது. ஏன்னா எனக்கு நீ தான் இந்த வேலையை கொடுத்துருக்க, நான் இந்த வேலையை நான் பண்ணுறேன் சார், என் வேலையை நீங்கள் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிடும். ஆனால் இப்போ ஐயப்பன் எப்படிடா இதை காப்பாற்றுவான்? இந்த கிரகத்திலேருந்து, இந்த கிரக தோஷத்திலேருந்து, கிரகதோஷம் வந்து இறைவனால் அதற்கு கொடுக்கப்பட்ட பணி. அப்போ ஐயப்பனால் எப்படி அது சரியாகும்? ஒரு விஷயம், எல்லா தெய்வங்களுமே நீ எந்த தெய்வத்தை பணிந்தாலும் சரி, இப்போ நமக்கு கஷ்டம் வரும், அஷ்டமத் சனி போது கஷ்டம் வரும், ஏழு நாட்டு சனி போது கஷ்டம் வரும். ஆனால் அந்த கஷ்டத்தை தாங்குகிற மனப்பான்மையை கண்டிப்பாக இறைவன் நமக்கு செய்வான் என்பது சத்தியம். அதுவும் ஐயப்பன் விஷயத்துல சனியோ ராகுவோ கேதுவோ எந்த தோஷத்தையும் எந்த கெடுதலையும் நமக்கு செய்யாது என்பது சத்தியம்.